வணக்கம். உங்க PCOS கருவுறுதல் பயணத்துல ஒரு தெளிவில்லாம குழப்பமா இருக்கீங்களா? கவலையே வேண்டாம். உங்க கட்டுப்பாட்டை உங்க கையில கொண்டு வர்றதுக்கு ஒரு தெளிவான அளவிடக்கூடிய வழிகாட்டுதல பத்தி தான் நாம இப்போ பார்க்க போறோம். உங்களுக்கு PCOS இருக்குன்னு டாக்டர் சொன்னதும் அடுத்து என்ன பண்றதுன்னே தெரியாம ஒரு மாதிரி தனிமையா உணர்றது ரொம்பவே இயல்புதான். ஒருவேளை நீங்க அப்படி உணர்ந்தீங்கன்னா ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, நீங்க தனியா இல்ல. ஆனா இந்த குழப்பத்திலிருந்து வெளியே வரத்துக்கு ஒரு வழி இருக்கு. அதுக்கு தான் இந்த ரோட் மேப் உங்களுக்கு உதவ போகுது. இது உங்க உடம்போட கண்ட்ரோலை திரும்பவும் உங்க கையில கொடுத்து நீங்க போக வேண்டிய சரியான பாதைய காட்டும். சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். நம்ம பயணத்துல நீங்க முதல்ல கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான நம்பர் இருக்கு. பாக்கறதுக்கு சின்ன நம்பரா இருந்தாலும் இதனால ஏற்பட போற மாற்றம் ரொம்பவே பெருசு. முதல்ல ஒரு விஷயத்த தெளிவா புரிஞ்சுக்கோங்க. நீங்க ஏதோ ஒரு ஐடியல் எடைக்கு வரணும்னு அவசியமே இல்ல. உங்க இப்போதைய எடையில இருந்து வெறும் 5ல இருந்து 10% குறைச்சாலே போதும். இப்படி செஞ்சா உங்க உடம்புல இன்சுலின் குறையும், ஆண் ஹார்மோன்கள் கம்மியாகும், முக்கியமா நின்னு போன கருமுட்டை வளர்ச்சி திரும்பவும் ஆரம்பிக்கும்னு சயின்ஸ் நிரூபிச்சிருக்கு. அடுத்து சாப்பாடு. இது ஒரு டயட் மாதிரி பார்க்காதீங்க. இது நம்ம உடம்போட இன்ஜினை சரியா டியூன் பண்ற மாதிரி. நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு நம்ம உடல் எப்படி ரியாக்ட் பண்ணுதுங்கிறத கண்ட்ரோல் பண்றது தான் இங்க முக்கியம். இங்க பாருங்க, உங்க தட்டு இப்படிதான் இருக்கணும். ஒரு 9 இன்ச்சு தட்டை கற்பனை பண்ணிக்கோங்க. அதுல சரிபாதி, அதாவது 50% கீரை, காய்கறிகள் மாதிரி நார்ச்சத்து நிறைஞ்சதா இருக்கணும். கால்வாசி, அதாவது 25% பருப்பு, பன்னீர் மாதிரி புரோட்டீன் இருக்கணும். மீதி கால்வாசி சிறுதானியங்கள் மாதிரி நல்ல கார்போஹைட்ரேட்ஸ் இருக்கணும்.
இதுல ரெண்டே ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியம். ஒன்னு, ஒரு நாளைக்கு 25ல இருந்து 30 கிராம் ஃபைபர், அதாவது நார்ச்சத்து கண்டிப்பா வேணும். இது ரத்தத்துல சர்க்கரை கலக்கிற வேகத்துக்கு ஒரு பிரேக் போடுற மாதிரி. ரெண்டாவது, கூல் ட்ரிங்க்ஸ், பாக்கெட் ஜூஸ் மாதிரி எந்த விதமான திரவ சர்க்கரையும் சுத்தமா நிறுத்தணும். ஏன்னா அதுதான் இன்சுலினை பயங்கரமா தூண்டிவிடும்.
சரி, அடுத்தது உடற்பயிற்சி. ஐயோ, இது ஒரு பெரிய வேலையாச்சேன்னு நினைக்காதீங்க. PCOS பிரச்சனையோட ஆணி வேரைய சரி பண்ற ஒரு மருந்து மாதிரி இதை நினைச்சுக்கோங்க. டாக்டர் மருந்து எழுதி தர்ற மாதிரி இது உங்களுக்கான இயக்க மருந்து சீட்டு. இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்னா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா, நம்ம வீட்டுக்கு சாவி இருக்கு, ஆனா பூட்டு சரியா திறக்க மாட்டேங்குது. அதே மாதிரிதான் நம்ம உடம்புல இன்சுலின் இருந்தாலும் செல்கள் அதை சரியா பயன்படுத்திக்க முடியாம திணறும். இதனால ரத்தத்துல சர்க்கரை தேங்க ஆரம்பிக்கும்.
இப்படி ரத்தத்துல இன்சுலினும் சர்க்கரையும் அதிகமாகும்போது அது டெஸ்டோஸ்டிரோன்கிற ஆண் ஹார்மோனை அதிகமாக்கிடும். இதோட விளைவு நம்ம கருமுட்டைகளோட வளர்ச்சிக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்ச மாதிரி ஆயிரும்.
அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு? ரொம்ப சிம்பிள். நம்ம தசைகளை ஒரு குளுக்கோஸ் ஸ்பாஞ்ச் மாதிரி மாத்துறதுதான். நீங்க உடற்பயிற்சி செய்யும்போது உங்க தசைகள் அதிக இன்சுலின் உதவியே இல்லாம ரத்தத்துல இருக்கிற சர்க்கரைய அப்படியே உறிஞ்சி எடுத்துக்கும். இது எவ்ளோ சூப்பரான விஷயம் பாருங்க.
அப்போ எவ்வளவு நேரம் உடற்பயிற்சி பண்ணணும்? உங்க இலக்கு வாரத்துக்கு 150 நிமிஷம். அடேங்கப்பா, 150 நிமிஷமான மலைச்சு போகாதீங்க. வாரத்துல 5 நாள், ஒரு நாளைக்கு வெறும் அரை மணி நேரம் ஒதுக்குனா போதும். ரொம்ப ஈஸி.
சரி, மிதமான தீவிரம்னு சொல்றாங்களே, அது எப்படி கண்டுபிடிக்கிறது? இதுக்கு எந்த வாட்சோ மெஷினோ தேவையில்ல. ஒரு சிம்பிளான பேச்சு சோதனை போதும். உடற்பயிற்சி செய்யும்போது உங்களால பேச முடியுது, ஆனா பாட்டு பாட முடியல, கொஞ்சம் மூச்சு வாங்குதுன்னா நீங்க சரியான வேகத்துல இருக்கீங்கன்னு அர்த்தம்.
இந்த 150 நிமிஷத்தை நம்ம டெய்லி லைஃப்லயே கொண்டு வந்துடலாம். பஸ் பிடிக்க ஓடுற மாதிரி வேகமா நடக்கிறது, நல்லா வேர்த்து விறுவிறுக்க வீட்டை துடைக்கிறது, இல்ல டான்ஸ் ஆடுறது. ஏன் லிஃப்ட்டுக்கு பதிலா படி ஏறினா கூட போதும்.
இப்போ நம்மளோட ஒரு சீக்ரெட் வெப்பன் பத்தி பார்க்கலாமா? அதுதான் ரெசிஸ்டன்ஸ் ட்ரைனிங், அதாவது வலிமை பயிற்சி. இது ஏன் இவ்ளோ முக்கியம்னா, நீங்க தசைகளை உருவாக்கும் போது, நீங்க சும்மா உட்கார்ந்து இருக்கும்போது கூட உங்க மசில்ஸ் சுகரை எரிச்சிட்டே இருக்கும்.
இதுக்கு நீங்க ஜிம்முக்கு போகணும்னு அவசியமே இல்ல. வாரத்துக்கு 2 நாள் போதும். உங்க கால் முதுகு மாதிரி பெரிய தசைகளை டார்கெட் பண்ணுங்க. வீட்டிலே ஸ்குவாட்ஸ், புஷ்-அப்ஸ் பண்ணலாம். ஏன் 1 லிட்டர் தண்ணி பாட்டில கூட வெயிட்ஸா பயன்படுத்தலாம்.
ஓகே, இப்ப நாம பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இது தெற்காசிய பெண்களுக்குன்னே பிரத்யேகமானது. நம்மளோட உடல்வாகு 10 ஃபேட்னு சொல்லுவாங்க. அதாவது வெளியில பார்க்க ஒல்லியா தெரிஞ்சாலும் உள்ளுக்குள்ள கொழுப்பு அதிகமா இருக்கும். அதனாலதான் பொதுவான அளவுகோல் நமக்கு செட் ஆகாது.
குறிப்பா இந்திய பெண்களுக்கு இடுப்பு சுற்றளவு 80 சென்டிமீட்டருக்கு, அதாவது சுமார் 31.5 இன்ச்சுக்கு கீழே இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா நம்ம வயித்துல சேர்ற கொழுப்பு தான் ஹார்மோன்ஸ தலைகீழா மாத்தக்கூடியது.
அதோட உங்க BMI 23க்கு கீழே இருக்கணும். அப்புறம் நல்ல தூக்கம், இதுவும் ஒரு மருந்து மாதிரி தான். தினமும் 7ல இருந்து 9 மணி நேரம் நல்லா தூங்கணும். சரியா தூங்கலனா இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் அதிகமாகும், தேவையில்லாம பசியும் எடுக்கும்.
சரி, இப்போ நாம இதுவரைக்கும் பேசின எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து உங்களுக்கான ஒரு ஃபைனல் செக்லிஸ்டா பார்க்கலாமா? இத வச்சு உங்க பயணத்தை நீங்க சுலபமா திட்டமிடலாம்.
இதோ, இதுதான் உங்க PCOS fertility checklist. எடை குறைப்புல இருந்து உடற்பயிற்சி, சாப்பாட்டு தட்டு, இடுப்பளவு, நார்ச்சத்து வரைக்கும் தெளிவான இலக்குகள் இதுல இருக்கு. இந்த ஒரு ஸ்லைடை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க, இல்லனா ஒரு பேப்பர்ல எழுதி வச்சுக்கோங்க. இதுதான் உங்க கைடு.
ஞாபகம் வச்சுக்கோங்க, எந்த ஒரு பெரிய பயணமும் ஒரு சின்ன அடியிலிருந்து தான் தொடங்கும். இந்த குறிப்புகளை எல்லாம் கேட்டாச்சு. இப்போ இந்த செக்லிஸ்ட்ல இருந்து இன்னைக்கு நீங்க எடுக்க போற முதல் சின்ன ஸ்டெப் எது? யோசிச்சு உடனே செயல்ல இறங்குங்க.